மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்தார்.
ம்.
அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஏழரை சனி அல்லது குடும்பச்சனி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார்.
ம்.
இப்போ அவங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார்.
ஓகே.
ஸோ இது வந்து மிகப்பெரிய அவங்கள பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் தான் 3ஆம் இடத்துக்கு போகிறது. ஸோ ஒரு பக்கம் அவங்களுக்கு தெய்வ அனுகூலம், 3ஆம் இடம் வந்து இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம்.
ம்.
வாழ்க்கையில் இவங்களுக்கு எப்பயெல்லாம் பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் அதிலிருந்தெல்லாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அது இல்லாமல் இவங்க யாரை நம்பி இருக்காங்களோ அவங்களெல்லாம் இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இருப்பாங்க.
ம்.
யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்குரிய காலத்தை இப்போ சனி பகவான் கொடுப்பார்.
Okay okay.
So எல்லா விதமான உறவுகளும் இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரிலையபிளாக இருப்பாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடிலாம் உறவுகள் பிரிஞ்சு இருக்கிறத போய் இப்போ எனி இன்லாஸ் எல்லா விதமான உறவுகளும் இவங்களோட நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது இணக்கமான சூழ்நிலையில் இருந்துகிட்டு இருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு சனி 3ஆம் இடத்துக்கு வந்த காலம் இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதாவது சின்ன தொழில் பண்ணுறது, வீட்டில் வச்சு பண்ணுறது, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது, குறிப்பாக வந்து இந்த காலங்களில் இவங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸ் அத்தனையுமே நல்லாயிருக்கும். சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் இதெல்லாமே இருக்குது.
ஓகே.
அது தொழில் இல்லாமல் யாரெல்லாம் கமிஷன் தொழில் பண்ணுறாங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறாங்க, கான்ட்ராக்ட் கன்சல்டன்சி பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறவங்க, ஏதாவது டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க, அத்தனை துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஓரளவுக்கு கண்டிப்பாக ஏற்றத்தை தான் கண்டிப்பாக கொடுப்பார்.
தொழில் சார்ந்த முன்னேற்றம். Okay okay okay.
ஆனால் அவருடைய பார்வையை எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
ஸோ அப்படி 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருந்ததோ கடன் குறையும்.
ம்.
கடன் மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நோய் இருக்கோ நோயினுடைய தன்மையும் கண்டிப்பாக குறையும்.
ஓகே.
அது இல்லாமல் இந்த காலங்களில் இவங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் இருக்கும். ஸோ இவங்க ஏற்கனவே அஃபயரில் இருந்தாங்கன்னா லவ் சக்ஸஸ் ஆகும்.
ம்.
இல்லைன்னா புதுசாக இவங்க காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்குது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட். கடந்த காலங்களில் இவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டே இருக்காது.
ஓகே.
இப்போ திடீர்னு டூர் போவாங்க, கெஸ்ட்டாக யார் வீட்டுக்கு போவாங்க, கெஸ்ட்டு இவங்க வீட்டுக்கு வருவாங்க. இவங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூரு இதெல்லாமே இவங்களுக்கு இருக்குது.
ஜாலியா ஊர் சுத்த போறாங்க. ஓகே. ம்.
அதுலேயும் சனி இவங்களுக்கு 3ல இருக்கலாம். எதிர்பாராத ட்ராவல், அடிக்கடி திடீர்னு எங்கே போகிறது, இதெல்லாமே இவங்களுக்கு இயற்கையாகவே நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே.
அது இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு.
Super super.
ஸோ எதிர்பாராத லாங் ஜேர்னியுமே இவங்களுக்கு லைஃப்பில் இருக்குது.
ம்.
ஸோ 9ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம்.
ஓகே.
இல்லைன்னா சனி பகவான் இவங்களை மெயினாக கை வைக்கிறத இவங்களுடைய ஜாப்ல தான் கை வைப்பார் இந்த காலங்களில். ஸோ அதனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கவனம்.
ஸோ நம்ம படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைன்னு அந்த வேலையை விட்டுறக்கூடாது. வேலையில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் இவங்க ஆகணும். ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, இன்சென்டிவ் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்னு வேற போயிட்டாங்கன்னா அப்புறம் வேற வேலை கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு.
கோச்சுக்கிட்டு போக கூடாது. Okay okay.
நம்ம தான் படிச்சிருக்கோம், நம்ம சீனியாரிட்டியில் இருக்கோம், நம்ம ஹெச்ஆராக இருக்கோம், நம்ம மேனேஜராக இருக்கோம், அதான் இருக்கோம், எதுக்குமே இங்கே வேலை இல்லை. சனி 5ஆம் இடத்தை கையில் தூக்கிட்டாருன்னா அடுத்த வேலைக்கு காத்திருக்க வச்சிருவாரு.
Okay
அதனால கிடைச்ச வேலையெல்லாம் நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாகவும் பார்க்கணும். இது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும்.
okay sir. Okay, super sir.
அடுத்து அவர் 9ஆம் இடத்தை பார்க்கறனால யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணுங்க. ஆனால் பட் ஆன்சைட்டில் ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே பாசிபிலிட்டிஸான காலம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சனி இவங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாட்டில் இவங்க இருக்கிறது, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வெளி மாநிலத்தில் போய் இவங்க குடியிருக்கிறது, லைஃப்பில் இவங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துறது, இதெல்லாமே இருக்குது.
Okay. ம். Okay sir.
But யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறாங்க, ரிசர்ச் பண்ணுறாங்க, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாசிபிலிட்டிஸான காலகட்டங்கள் இது. ஸோ எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நல்லா இருக்குது.
Okay sir. நல்லா இருக்கு. ஓகே.
ஸோ ஆனாலும் இந்த சனி பெயர்ச்சி இவங்களை பொறுத்த வரைக்கும் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது.
ம். ஓகே.
இது எல்லாமே மாற்றங்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய லைஃப்பில் நிறைய இருக்குது.
நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஓகே.
இவங்களுடைய லைஃப்பில் இவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் லிங்க்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இவங்களுடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
அது இல்லாமல் நான் வந்து பெரிய லெவலில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் வரல, லேட் ஆகிட்டு இருக்கு.
ம் ம்
பாஸ்போர்ட் வீசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், லேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய சீக்கிரமே அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய லேர்னிங் இருக்குது. இந்த காலகட்டங்களில் இவங்க நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இவங்களை அறியாமே இதெல்லாம் நடக்கும் வாழ்க்கையில். இவங்க முயற்சி இவங்க வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்.
Super sir, super.